வணக்கம். இன்றைய பதிவில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக ரிப்பன் பகோடா போட போகிறோம். அருப்புக்கோட்டை சீவல் பகோடா. இது ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க எங்கள் ஃப்ளாட்டில், அவங்களுக்கு ஒரு அரை கிலோ ரிப்பன் பகோடா போட்டு கொடுக்க போகிறேன். அதுக்கு இப்போ ஒரு கப்பு பொட்டுக்கடலை மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த பொட்டுக்கடலை மாவை இதில் போட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் பொட்டுக்கடலை மாவுக்கு பதில் கடலை மாவு கூட போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா மொறு மொறுப்பாக சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு லீவு சமயத்தில் வீட்டிலே நம்ம செஞ்சு வச்சுருந்தா வெளியில் இருக்க தின்பண்டம்லாம் வாங்கி கொடுக்காம நம்ம இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலையே நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா ஜலிச்சிட்டேன். இதில் இருக்க கப்பி கொஞ்சம் தான் இருக்குது. இதை வந்து தேவையில்லை நமக்கு, இதை தூக்கி போட்டுடலாம். இதே மாதிரி அரிசி மாவு, பச்சரிசி மாவு 3 கப்பு எடுத்துக்கலாம். இந்த 3 கப்பு மாவும் மிஷினில் அரைச்சின்னு வந்து வச்சுக்கிட்டா நம்ம அப்பப்போ எந்த பலகாரம் வேணுனாலும் இந்த ஒரு அரிசி மாவு வச்சு நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாம். இந்த 3 கப்பு பச்சரிசி மாவையும் நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் ஏதாவது சேமியா மாதிரி பிடிச்சிருக்கும், குச்சிங்க கப்பி அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா, நெல் அது மாதிரி இருந்ததுன்னா அது எல்லாத்தையுமே நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். 3 கப்பு, ஒரு கப்பு பொட்டுக்கடலை மாவோ இல்லை கடலை மாவோ போட்டுக்கிட்டிங்கன்னா 3 கப்பு அரிசி மாவு, 3 கப்பு பச்சரிசி மாவு, 1 கப்பு பொட்டுக்கடலை மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு கரண்டி எண்ணெய் சூடு பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். இப்போது இதை நம்ம எல்லாமே கலந்து விட்டுக்கலாம். எல்லா இடமும் பரவுற மாதிரி பொட்டுக்கடலை மாவும் அரிசி மாவும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அதிகமாக இருந்ததுன்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் பட்டர் வரைக்கும் சேர்க்கலாம். நான் ஒரு ஸ்பூன் இருக்குது, அது ஒரு ஸ்பூனும் ஒரு கரண்டி எண்ணெயும் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் சூடு பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதை மாவில் எல்லா பக்கமும் படுற அளவுக்கு மாவை நம்ம ஒரு டிஸ்கோ இல்லை ஒரு கரண்டியோ வச்சு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கை வச்சு எல்லா இடமும் மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், மாவில் நம்ம வந்து காய்ச்சின வெண்ணெய் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போது இதில் கொஞ்சமாக எள் சேர்த்துக்கலாம். எதுவுமே சேர்க்காம கூட செய்யலாம். நான் எள் இருக்குது, அது நான் போடுறேன். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் எல்லா இடமும் படுற மாதிரி நான் மாவை கையால் நல்லா திருவி தேய்ச்சி தேய்ச்சி விட்டு நம்ம இந்த ஆயிலு வெண்ணெய் இதெல்லாம் ஊற்றுனது எல்லா மாவுலேயும் படுற அளவுக்கு நம்ம ஒரு வாட்டி உப்பு போட்டு கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம்.
இப்போது நல்லா எல்லா இடமும் படுற அளவுக்கு மாவு நல்லா திருவி திருவி தேய்ச்சி தேய்ச்சி இந்த மாதிரி உதுத்து விட்டு இங்கே பாருங்கள், இப்படி வரணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தேய்ச்சி தண்ணி ஊற்றி ஒரே அடியாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு நல்லா தண்ணி விட்டு இந்த திட்டத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. யார் ஆர்டர் கேட்டாலும் ஃப்ரெஷ்ஷாக மாவு பிசைஞ்சி ஃப்ரெஷ்ஷாக செய்து கொடுக்குறோம். இந்த பலகாரம்லாம் ஏதாவது ஸ்வீட் ரெசிபி, முறுக்கு, ரவா உருண்டை, ஓலை பகோடா, அதிரசம் எல்லாம் வேணும்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேன். நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. நம்பர் நோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். பல்காக பண்ணிங்கன்னா நாங்கள் கொரியர் பண்ணி அனுப்பிடுவோம். டீட்டெயிலெலாம் பேசணுன்னா ஃபோன் நம்பர் கொடுக்குறோம், கேளுங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். பாருங்கள், மாவு இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஃப்ரெஷ்ஷாக ஊற்றிக்கலாம். எல்லாருக்குமே ஃப்ரெஷ் எண்ணெயில் தான் செய்கிறோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் வந்து காயட்டும். எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம இந்த ஓலை பகடா அச்சு இந்த மாதிரி முறுக்கு அச்சு இருந்தால் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட வேறு மாதிரி அச்சு இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி அச்சில் தான் இது போட போகிறேன். இதில் நம்ம எண்ணெய் தடவிக்க போகிறோம். கையில் எண்ணெய் தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி அச்சு குழாயில் எண்ணெய் தடவிக்கிட்டால் நம்மளுக்கு ஒட்டாமல் புழியறதுக்கு ஈஸியாக வரும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். இப்போது இந்த மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். மாவு நம்ம உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து ஒரு உருண்டை எடுத்து நம்ம சிலிண்டர் ஷேப்பு பண்ணிக்கலாம். இப்படி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை அப்படியே முறுக்கு உரலில் போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு முக்கால் அளவுக்கு மட்டும் போடுங்க. ஃபுல்லாக போட்டிங்கன்னா வெளியெல்லாம் பிதுங்கி எடுத்துக்கிட்டு வந்துடும். மறுபடியும் இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஏன்னா மாவு வறண்டு போயிடும், அதுக்காக மூடி வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. காஞ்சிருக்கான்னு ஒரு சின்ன பீஸ் போட்டு செக் பண்ணியாச்சு. இப்போது நம்ம வந்து இந்த ஓலை பகடாச்சியில் மாவு பிழிஞ்சதை இப்படி ரவுண்டாக ஒரு ஷேப்லாம் தேவையில்லை, இந்த மாதிரி பிழிஞ்சிக்கலாம். நுரையெல்லாம் அடங்கி நல்லா வந்து 2 நிமிஷம் ஆன பிறகு அப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், போடும்போது எவ்வளோ நுரை இருந்துச்சு. இப்போ நல்லா நுரை அடங்கி இருக்குது பாருங்கள். இப்போ ஓசெல்லாம் அடங்கின பிறகு இப்போ நம்ம மறுபடியும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா நுரை அடங்கட்டும். நுரை அடங்கின பிறகு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் ஓசையெல்லாம் அடங்கியிருக்கு, நுரை எல்லாமே அடங்கிடுச்சு. இப்போ நல்லா நம்மளுக்கு வந்து நம்மளுடைய ரிப்பன் பகோடா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் நேரத்தில் ரிப்பன் பகோடா அருப்புக்கோட்டை சீவல் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லா மாவையும் புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ரிப்பன் பகோடா சூப்பராக வந்திருக்கு. நல்லா மொறு மொறுவாக சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதை மாதிரி ஆர்டர் வேணும்னா சென்னையில் இங்கே நீங்கள் சென்னை கூடுவாஞ்சேரியில் இருக்கிறவங்க, லோக்கலில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நம்பர் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அந்த டீட்டெயிலாம் சொல்லுவாங்க. அந்த டீட்டெயில் கேட்டுட்டு உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொரியர் மூலம் அனுப்பி வைப்போம். இப்போது இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா பதிவு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. Kadhambam 2.0வை சப்போர்ட் பண்ணுற எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் வியூவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பெரிய பெரிய thanks. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.